பால் நனவு சூரியன் போல் சுட்டதென்ன நியாயம்? பச்சைக்கிளி தோள கொத்தி வந்ததிந்த காயம். ஓடி வந்த வைகை நதி காஞ்சதென்ன மாயம்? கூட வழி இல்லை என்றே ஆனது பெண் பாவம்.
ஒரு மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே. குளிர் வீசும் மாசியிலே ஒரு ஆசை மேகமடி, அது பேசும் பாஷையிலே ஒரு காதல் விரகமடி, ஒரு தேகம் வெந்தது மோகத்தீயினிலே. ஆ, ஒரு மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே.
வெண்ணிலவில் தேடுகிறேன் கன்னி முகம் காணோம், புன்னகையும் நான் இழந்தேன் என் மனதில் சோகம். சித்திரத்தை பார்க்க வந்தேன் கற்குவியல் கண்டேன், தென்மலையை போலிருந்தேன் தென்னிலங்கையானேன். செல்ல குயில் கூவ மெல்ல வரும் நேரம், சொல்லில் வரும் சோகம் கங்கை நதியாகும். எங்கிருந்த போதிலும் நீ வந்து விடு தேவி.
மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே. குளிர் வீசும் மாசியிலே ஒரு ஆசை மேகமடி, அது பேசும் பாஷையிலே ஒரு காதல் விரகமடி, ஒரு தேகம் வெந்தது மோகத்தீயினிலே. ஆ, ஒரு மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே.
நித்திரையில் பூவெடுத்தேன் நெஞ்சில் ஒரு காயம், காயம் கொண்ட போதினிலும் பூவில் எந்த மோகம். தெற்கு கடல் ஆழத்திலே முத்தெடுக்க போனேன், மூச்சடங்கி போனதடி முத்தை இன்னும் காணேன். உந்தன் முகம் தேடி உள்ள மலை பாயும், தென்றலின்றி போனால் தேகமனலாகும். எங்கிருந்த போதிலும் நீ வந்து விடு தேவி.
மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே. குளிர் வீசும் மாசியிலே ஒரு ஆசை மேகமடி, அது பேசும் பாஷையிலே ஒரு காதல் விரகமடி. ஒரு தேகம் வெந்தது மோகத்தீயினிலே. ஆ, ஒரு மாலை சந்திரன் மலரை தேடுது மலையடி வாரத்திலே, இளமானை கண்டிட கானம் பாடுது மன்மத ராகத்திலே.
பயணிகள் கவனிக்கவும். தடம் எண் நானூறு சென்னையிலிருந்து வேலூர் மார்க்கமாக கிருஷ்ணகிரி செல்லும் பேருந்து பத்து மணி பதினைந்து நிமிடங்களுக்கு புறப்படும்.
டிரைவர், அங்க பாரியா, எவனோ ஒருத்தன் ஏசுனா மாதிரி கையை காட்டி நிக்கிறான். கொஞ்சம் வண்டி நிறுத்து.
கண்டக்டர், கொடைய கொஞ்சம் பிடிங்க, நான் மேலே ஏறிக்கிறேன்.
யோ, என்ன கண்டக்டர் நினைச்சியா இல்ல காவக்காரன் நினைச்சியா?
கண்டக்டர் தொழிலை பத்தி என்கிட்ட பேசுறியா? எங்க அப்பாவே பெரிய கண்டக்டர், அதுவும் லேடி ஸ்பெஷல் கண்டக்டர். பரம்பரை தொழில் வேணாங்கிறதுக்காக தான் வேற தொழிலை மாத்திட்டேன்.
யோ, இது என்ன மாமனார் வண்டியா? ஏரியா முதல்ல. அட ஏரியா.
கதவை மூடிட்டு வண்டி எடு.
போனா போதும் வண்டி நிறுத்தி ஏத்துறா, என்ன எவ்வளவு திமிரா பேசுற?
டிக்கெட் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு இந்த மரியாதை கொடுக்குறீங்களே, டிக்கெட் வாங்காம தான் என்ன பண்ணுவீங்க? அம்மா ஸ்கிரீன் ப்ளூவா இருக்கு, நைட் என்ன ஃபிலிம் காட்டுவீங்க?
ஆ, ப்ளூ பிலிம் காட்டுறோம். முதல்ல டிக்கெட்டை காமிச்சிட்டு சீட்ல போய் உட்காரியா.
நாங்க ஒன்றும் பிரம்மா இல்லைங்க, எங்களுக்கு கை ரெண்டு தான் இருக்கு. முதல்ல எங்க சீட்ல போய் உட்கார்றோம். நீங்க எல்லாருடைய டிக்கெட்டையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க கிட்ட கேளுங்க. அப்ப நாங்க காட்டுவோம் எங்க டிக்கெட்டை. எக்ஸ்கியூஸ் மீ, இது உங்களுதா? ஆ, உங்க சீட்டு கடையில இருந்தனால உங்களுதான் என்னமோ நினைச்சேன்.
என்ன சிகரெட் போயிட்டா நம்மளுக்குப்பா.
ஏயா இதை கரெக்டா கையில வச்சுட்டு உட்காந்துட கூடாதா? உன்னால பாரு எனக்கு கெட்ட பேரு, கண்ணை மாதிரி இருக்கிறாங்க.
யோ, டிக்கெட்டை காமிச்சிட்டு தூங்கியா.
ஆ, என்னங்க இது கல்யாண ரேகை கரப்புரண்டு ஓடுது, கால காலத்துல பண்ணிக்கூடாது.
கொழுப்பு தானே உனக்கு, டிக்கெட்டை குடியா. யோ, என்ன இது?
டிக்கெட்டு
எங்களுக்கும் தெரியும், இது பெங்களூர் போற டிக்கெட். கிருஷ்ணகிரி போற வண்டியில பெங்களூர் போக முடியாது.
கிருஷ்ணகிரி போற வண்டியா?
டிரைவர், வண்டி நிறுத்தி தொலையா, இந்த ஆளோட பெரிய தொல்லையா போச்சு.
கண்டக்டர் சார், மழை பெய்யற ராத்திரில பாதியில இறக்கி விட்டா எப்படி சார்?
யோ, என் தலை எழுத்தியா? உன்னை வண்டி ஏத்துறதுக்கு பதிலா உன் மேல வண்டி ஏற்றிருக்கணும். ஏன் வந்து என் உயிரை வாங்குறீங்க? முதல்ல போய் இறங்க இல்லையா?
சீட்டு காலியா தானே இருக்கு, இப்படியே வேலூர் வரைக்கும் வந்துடுறேனே.
அதனால பார்த்தா பாவமா இருக்கியா, வேலூர் கிட்ட குறைஞ்சா போயிருவேன்.
யோ, நீ ஒழுங்கா வாயை மூடிட்டு, இல்லாட்டி உன்னை இறக்கி விட்டுருவேன். யோ, முதல்ல படிக்கட்டுல போய் இல்லையா?
எல்லாம் என் நேரம். ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்து தரேன்னு சொன்னானுங்க, கடைசியில பஸ்ல ஏத்தி விட்டு இப்ப என்னடா படிக்கட்டுல இறக்கி விட்டானுங்க.
Madam, ticket please. உட்காருங்க உட்காருங்க, நீங்க சிரமப்பட வேண்டாம், உட்கார்ந்துகிட்டே கொடுக்கலாம்.
கண்டக்டர் அல்லையாதையா?
மேடம் மேடம், டிக்கெட் கேட்டா அந்த ஆள் பக்கத்துல போய் நிக்கிறீங்க, லவர்ஸா?
நானும் பெங்களூர் போக வேண்டியவதா, அவசரத்துல இந்த பஸ்ல ஏறிட்டேன். நீங்களா இறக்கி விடுறதுக்கு முன்னாடி நானே இறங்கிக்கிறது பெட்டர் இல்லையா?
பொம்பளையா இருந்தாலும் மனசு நிறைய மரியாதையை பதுக்கி வச்சிருக்காங்க பாரியா. நல்ல வேளை வேலூர்ல எப்படா தனியா இறங்குறதுன்னு யோசிச்சேன். பரவாயில்ல, துணைக்கு நீங்க இருக்கீங்க. நீங்க மேல் படிக்கட்டுல நில்லுங்க, நான் கீழ் படிக்கட்டுல நிக்கிறேன். ஏன்பா இந்த பெங்களூர் டிக்கெட் ஏதாவது தவறி போய் உட்காந்துருக்கா? கீழ் படிக்கட்டு ஒண்ணு காலியா தான் இருக்கு.
பெங்களூர் செல்லும் பேருந்து இன்னும் சற்று நேரத்தில் நாலாவது பிளாட்பாரத்திலிருந்து புறப்படும்.
ஏங்க, இது பெங்களூர் போற வண்டி தானே?
பெங்களூர் போகுது சார்.
நல்லா தெரியுங்களா? முன்ன பின்ன போயிருக்கீங்களா?
பெங்களூர் தான் சார் போகுது.
இல்ல இல்ல, உங்க ஹைட் சந்தேகமா இருக்கு, எதுக்கும் போர்டை பார்த்தா சொல்லுங்க.
ஓ, பெங்களூர் தான் போகுது.
அப்ப விடுங்க, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
சார், அது ஏன் பெட்டி?
ரைட்.
லா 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 லா, புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகை.
அம்மா
வாங்க சார். ஏண்டா ஒரு இடத்துக்கு போனா எங்க போற எப்ப வருவேன்னு சொல்லிட்டு போறது இல்லையா?
கோச்சிக்காதம்மா, என் வேலை அப்படி. திடீர்னு முதலாளி மெட்ராஸுக்கு போயிட்டு வான்னு சொல்றாரு, போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் சந்தோஷமான மூட்ல இருக்கேன், கெடுத்துறாத.
உன்னை மாப்பிளை பாக்குறதுக்காக சுந்தராபுரத்துல இருந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்து திரும்பி போனாங்க தெரியுமா?
போனா போறானுங்க போ. அந்த சூலூர் பொண்ணாவது பரவாயில்ல, சுமாரா இருந்தது. போய் போய் அந்த சுந்தராபுரம் பொண்ணை கட்டிக்க சொல்றியே, உன் மகனோட பர்சனாலிட்டி நீயே புரிஞ்சுக்கலேன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ஆமாண்டா, நீ பெரிய மன்மத குஞ்சு.
சரி, நான் மன்மத குஞ்சு இல்லதான், ஆனா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அதை மறந்துட்டியா?
அதெல்லாம் காக்காக்கி தான், மனுஷாலு கிடையாது.
அப்படின்னு ஒரு காக்கைக்கே பிறந்திருக்கலாம்.
பேசாதடா, கருப்பண்ண சாமி மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பாரு பேச்ச.
கருப்பண்ண சாமியா? இப்ப என் கலரை பத்தி குறை சொல்றியே, கருப்பான எங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இது சம்பந்தமா நீ யோசிச்சிருக்கணும்.
சரி சரி போதும். அந்த சுந்தராபுரம் பொண்ணு இருக்காளே, அவ எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்காளாம், டைப்பு வேற பாஸ் பண்ணிருக்காளாம்.
எஸ்எல்சி
நாளைக்கு அவளுக்கே ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுன்னு வையி, உனக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கும்பா.
புரியுதுமா? உன் மகனுக்கு நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்கிற ஆதங்கத்துல பேசுறது புரியுது. உனக்கு என்ன படிச்ச பொண்ணு தானே வேணும்?
ஆமாப்பா.
சுந்தராபுரம் வெறும் எஸ்எல்சி, ஆனா டிகிரி படிச்ச பொண்ணே உனக்கு மருமகளா வரப்போற ரேகம் முகத்துல ஓடுதே.
ஏன் முகத்திலையா?
ஆ, அதுக்கு முன்னாடி டிகிரி காஃபி ஒண்ணு போட்டு கொடுப்பாங்களா?
என்ன சார் நீங்க வண்டி ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து அது அது என்ன டேய், உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்காடா? பொறுப்பு இருக்காடா? நான் ஊர்ல என்ன ஒருத்தனுக்கே பொறுப்பு இல்லாம போச்சு. நீங்க இருக்க நான் நல்ல வார்த்தையில பேசுறேங்க, இல்ல நான் கெட்ட வார்த்தையில திட்டிருப்பேன். என்னடா திரு திரு முழிக்கிற, புரியல? ஒன்னும் புரியாதுடா உங்களுக்கு. காலையில அப்படிதான் பஸ் ஸ்டாண்டுக்கு இத்தனை வண்டி இருக்கும்போது ஒரு வண்டி கூட அனுப்பாம விட்டீங்க. ஏய் இங்க பாருடா, இந்த வண்டியை நீங்க ரெடி பண்ண வேண்டிய வண்டியை நான் கீழே படுத்து ரெடி பண்ண வேண்டியதா இருக்கு. அதை பார்த்து ஒரு வயசு பொண்ணு கேள்வி கேட்கிற நிலைமை உண்டாக்கிட்டீங்க. எங்க அவன், எங்க அந்த தடி, எங்க அப்பன்? இதோ அந்த ஆளுக்கு வயிறு இருக்கிற அளவுக்கு அறிவு இல்லாம போச்சு.
ஏண்டா பூதம்,
ஆ முதலாளி,
அங்க பாரு, என்னையே ரொம்ப நேரமா கைய காட்டி பேசிக்கிட்டு இருக்கானே, என்ன என்ன திட்டுறானா?
அது இல்ல முதலாளி, நம்ம ஒர்க் ஷாப் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு வர்ற பாத்தீங்களா கேதர் பண்றாரு.
இவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப் ஓனரா இருந்துட்டு ஒரு சாதாரண லேபர் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
கடை ஓனரா?
அது வந்துங்க. ஏய் ஏன்டா சிரிக்கிற? என்னடா போய் டீ வாங்கிட்டோடா.
பத்து ரூபாய்க்கு டீ வராதுங்க.
செக் கொடுக்குறேன்னு சொல்றா, போடா.
ம், ம், ம்.
பத்து ரூபாய்க்கு டீ வராதான். நேரம் பார்த்து போய் சொல்றான் பாருங்க. காசு கொடுத்தே அவன்கிட்ட வேலை வாங்க முடியலையே, கட்டின விஷயம் கல்யாணம் எப்படிங்க வேலை வாங்குறது? அதனாலதான் இந்த மாதிரி தொழிலாளிகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குறேன், நானே இறங்கி வேலை செய்யறேன்.
ஐயோ, நான் அதுக்காக எதுவும் சொல்லல. இத்தனை வசதி இருந்தும் நீங்க இவ்வளவு சிம்பிளா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
அது எனக்கு பழகி போச்சுங்க.
அது சரி, உங்க பெட்டி உங்ககிட்ட கரெக்டா வந்ததா?
பெட்டி வந்து சேர்ந்துருச்சுங்க. ஆனா அது கரெக்டா வந்து சேர்ந்துச்சா இல்லையாங்கிறத திறந்து பார்த்தா தான் தெரியும்.
உங்க பெட்டி என்கிட்ட மாறி வந்துருச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
நன்றி.
உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க, நானே போய் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ, அட்ரஸ் அது அது எப்படிங்க அவ்வளவு மரியாதையா இருக்கும்? நீங்க இவ்வளவு தூரம் என்ன மிதிச்சு, சி என்னை மதிச்சு என்னை தேடி வந்து பெட்டியை கொடுத்துருக்கீங்க. நானும் அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து உங்களை மிதிச்சு, சி உங்களை மதிச்சு பெட்டியை கொடுத்தாதானங்க நல்லா இருக்கும். அதனால உங்க அட்ரஸ் கொடுங்க, நானே தேடி வரேன்.
Number thirty seven, eighth cross street, Palace Arches, Bangalore thirty four.
Hmm Rajesh, your move.
எது?
இதை எடுத்து அங்க வை.
அப்பா, பிஷப் எடுத்து ஹார்ஸ் கட் பண்ணட்டுமா?
No no, then your queen will be exposed.
அப்ப நான் எதப்பா மூவ் பண்றது? கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா? டாடி, யார் வந்துட்டான்னு போய் பாருங்களேன்.
நீ தான் போய் பாரு, நாங்க விளையாடிட்டு இருக்கோம்ல.
வரேன்.
உள்ள வாங்க, ப்ளீஸ் கம்.
வாசல் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போவேன்.
அப்பா வாங்க, ப்ளீஸ் கம்.
Hmm
வா Mister Ravi, my dad, my mom, my sister, my brother.
அது இல்லடா, இதை வை.
He is the one who transferred me to the Bangalore bus.
ஓ, இவர்தானாமா நீ சொன்ன அந்த இன்ஜினியர்?
இன்ஜினியரா? மிக சாதாரண ஒரு இன்ஜினியரை பத்தி நீங்க அதுக்குள்ள இவ்வளவு டீட்டெயிலா சொல்லிருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
Please be seated.
இல்ல பரவாயில்ல சார், நான் நின்னே பேசுறேன். நான் போயிட்டு வரேன்.
என்னங்க வந்த உடனே போகணும்னு அவசரப்படுறீங்க? You like to have some coffee?
No thanks.
நீங்க இல்லன்னா என் பொண்ணு கிருஷ்ணகிரிக்கு போய் முழிச்சிருப்பா. ரொம்ப நன்றிங்க.
நீங்க எனக்கு நன்றி சொல்றதை விட அந்த கண்டக்டர் தான் நன்றி சொல்லணும். அவர் மட்டும் இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணகிரியில போய் முழிச்சிருப்போம்.
Ah, Mister Ravi, being an automobile engineer, why don't you design a car on your own?
Sir. டேய் ரவி, பார்ட்டி இங்கிலீஷ்லயே கிழிக்கிறான். இதுக்கு மேல இங்க நின்ன உன் வண்டவாளம் தெரிஞ்சிடும். மரியாதையா கிளம்பிடு. நீங்க பேசுறதே பாடுற மாதிரி இருக்கு சார். தொடர்ச்சியா இங்கிலீஷ் பேசும்போது தான் எனக்கு இந்த இங்கிலீஷ் எலக்ட்ரிக்கல்ஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதே ஞாபகத்துக்கு வந்தது.
ஓஹோ,
அதனால இதான் உங்க ஒரிஜினல் பெட்டி, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க.
ஓகே.
என்ன சார் இது, இத்தனை குதிரை யானையை வெட்டி போட்டுருக்கீங்க, கொஞ்சம் கூட ரத்தமே இல்ல?
<laughs> smart, <laughs> quite an interesting boy.